ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்று இந்த கதையில் என் மாமனார் மறைந்த பிறகு என் மாமியார் எப்படி தனிமையை சமாளித்தார் என்பதையும் அந்த வீட்டில் நான் அனுபவித்த ஒரு நாள் பற்றியும் சொல்லப் போகிறேன். வாங்க, கதை சொல்லப் போகலாம். என் பெயர் சுரேஷ். என் மாமியார் சாந்தி வீட்டிற்கு வந்திருந்தேன். என் மாமனார் மறைந்ததற்குப் பிறகு ஒரு வருடம் ஆகிவிட்டது. ஆண்டு திதி நிகழ்ச்சி நடக்க இருந்ததால் நான் மற்றும் என் மனைவி சந்தியா நாங்கள் சென்னையிலிருந்து கும்பகோணம் வந்திருந்தோம். மாமியார் சாந்தி அவர்களுக்கு 45 வயசு. அவர்களை பார்ப்பதற்கு இளமையாகத் தோன்றுவார். காரணம், சிறு வயதில் திருமணமானது. எனவே சிலர் சந்தியாவிற்கே அக்கா போல இருக்கிறேனே என்று சொல்லுவார்கள். சந்தியா அவர்களது ஒரே பெண். திதி மற்றும் மற்ற சடங்குகள் நேற்று நன்றாக முடிந்துவிட்டன. இரவு உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து உணவு எடுத்துக்கொண்டு பின்னர் தங்களது ஊர்களுக்கு புறப்பட்டார்கள். அடுத்த நாள் காலை எழுந்தபோது வீட்டில் நானும் சந்தியா மற்றும் சாந்தி மாமியார் மட்டுமே இருந்தோம். மாலை நேரம் சந்தியா தஞ்சாவூருக்கு தனது தோழியின் திருமணத்திற்கு சென்றுவிட்டாள். நாளைக்கு முகூர்த்தத்திற்கு மட்டும் திரும்பி வந்தால் போதும் என்று சொல்லிவிட்டு சென்றாள். மாமியார் சாந்தி மிக எளிமையானவராகவும் சாந்தமாகவும் இருப்பவர். என் கல்யாணத்துக்குப் பிறகு அவருடன் அதிகமாக நேரம் செலவிட வாய்ப்பு இல்லாமல் போனது. காரணம், மாமனார் சிறிது கடுமையானவர். வீட்டில் ஒருவிதமான கட்டுப்பாடு இருந்தது. மறுநாள் காலை மாமனாரின் அஸ்திகளை நதியில் கரைக்க குடும்பத்துடன் வாகனத்தில் சென்றோம். வாகனத்தில் இடமில்லாததால் நாங்கள் சிலர் நின்று கொண்டே சென்றோம். சற்று மோசமான பாதை வந்தபோது வாகனம் திடீரென நிறுத்தப்பட்டது. அதில் சாந்தி மாமியார் சற்று சமநிலையை இழந்தார். உடனே நான் அவரை கையை பிடித்து சற்றே சீராக வைத்தேன். அந்த நேரத்தில் என் தம்பி எதிர்பாராத விதமாக இடமில்லாததால் மாமியாரிடம் சற்றே மோதினார். மாமியார் சிரித்தவாறு, உங்க தம்பி சின்ன பசங்க மாதிரி இருப்பாரே, கவனமா இருக்க சொல்லுங்க என்றார். நான், மாமியாரே, அவருக்கு இப்பவே இந்த மாதிரி சம்பவம் நடந்துவிட்டது, இனிமேல் கவனமாயிருக்க சொல்லிவிடுறேன் என்று கூறினேன். அவர் புன்னகையுடன், பரவாயில்லை மாப்பிள்ளை, இவையெல்லாம் சிறிய விஷயங்கள். நம் எல்லாருக்கும் இந்த காலகட்டத்தில் பொறுமையும் புரிதலும் தான் முக்கியம் என்று சொன்னார். நானும் சம்மதமாக உற்ற உறவுகளுக்குள் இருக்கும் மதிப்பையும் மனித நேயத்தையும் அந்த ஒரு சிறிய தருணத்தில் உணர்ந்தேன். இந்த நாள் என் மனதில் நீண்ட நாளும் நினைவாக இருக்கும். ஒரு நாள் மாமியார் என்னிடம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அப்போது என் தம்பி எப்படி இருக்கிறார் என்று நலமும் விசாரித்தார். நான் கூறினேன், அவன் எப்போது உங்களின் மேல் விழுந்தாலும் அதற்குப் பிறகு நெஞ்சில் வருத்தமும் உங்களிடம் மிகுந்த அன்பும் காட்டுகிறான்.
மாமியார் ஆச்சரியமாக, அப்படியா, அது மிகவும் நன்றாக இருக்கிறது என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். பிறகு அவர் என் தம்பியை ஒரு நாள் சந்திக்க விரும்புவதாக சொன்னார். நான் பதிலளித்து, நிச்சயம், ஒரு நாள் உங்களிடம் என் தம்பியை கொண்டு வருவேன். அப்போது அவர், அவருக்கு நீங்கள் சாப்பாடு உண்ட செய்யுவீர்களா என்று கேட்டார். நான் சொன்னேன், உங்கள் விருப்பப்படி முழு விருந்தோம்பலுடன் வரவேற்பேன். நெஞ்சத்திலிருந்து வரவேற்பு. மாமியார் கணவனை இழந்து தனியாக இருந்தார். வீட்டில் அமைதியான சூழல் இருந்தாலும் மனதில் ஒரு விருந்தினர் வரவேற்கும் ஆசை இருந்தது. ஒருநாள் மருமகனின் தம்பியை விருந்துக்காக அழைக்க முடிவு செய்தார். விருந்துக்கான ஏற்பாடுகள். மாமியார் மருமகனின் தம்பிக்காக வீட்டை சுத்தமாகவும் சீராகவும் செய்து சாப்பாட்டை சிறப்பாக தயாரித்தார். மருமகன் தம்பி வந்து மாமியாருடன் மனமுவந்து பேச ஆரம்பித்தார். உரையாடல் வளர்ச்சி. மாமியார் மற்றும் மருமகன் தம்பி இடையே தாராளமான உரையாடல் ஏற்பட்டது. வாழ்க்கை அனுபவங்கள், குடும்ப நினைவுகள் பற்றி பகிர்ந்து கொண்டனர். இது இருவருக்கும் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தியது. நெருக்கத்தை உணர்வு. விருந்தின் போது மாமியார் மற்றும் மருமகன் தம்பி இடையே உள்ள உறவு ஏதோ சுவாரஸ்யமாக மாறியது. ஆனால் இருவரும் நல்ல நோக்கத்துடன் அந்த உறவினை வளர்க்க முனைந்தனர். குடும்ப மதிப்புகள். இதைப் பற்றி மருமகனும் அறிந்து கவலையில் இருந்தார். ஆனால் அவர்களது குடும்ப மதிப்புகளை மதித்து ஒவ்வொருவரும் தங்களது பங்கு மற்றும் எல்லைகளை புரிந்து கொள்வதில் முனைந்தனர். நேர்மையான முடிவு. மாமியார் மற்றும் மருமகன் தம்பி குடும்பத்தின் நலனுக்காக தங்கள் உறவை நடுநிலை நிலைக்கு கொண்டு வந்தனர். குடும்ப உறவுகள் வலுவாக இருக்க வேண்டும் என்பதில் அனைவரும் ஒப்புக்கொண்டனர். மறைந்திருக்கும் நினைவுகள். மாமியார் தனக்குள் பதுக்கி வைத்திருந்த பழைய ஆல்பங்களை மருமகன் தம்பியுடன் பகிர்ந்தார். புகைப்படங்களிலிருந்த குடும்ப நினைவுகள் இருவரையும் உணர்ச்சி வசப்படச் செய்தது. அன்னை போன்ற அணுகுமுறை. மாமியார் தம்பியிடம் அன்னையரின் பாசத்துடன் நடந்து கொள்ளத் துவங்கினார். தம்பியும் தன்னுள் இருக்கும் தாய்ப்பாசத்தை அவளிடம் கண்டான். இது அவர்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமான பிணைப்பாக அமைந்தது. சமூக பார்வை. வீட்டுக்கு வந்த ஒரு உறவினர் தம்பியும் மாமியாரும் நெருக்கமாக பழகுவதைக் கண்டு குழப்பமடைந்தார். இந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள இருவரும் சந்தேகங்களுக்கு பதிலளிக்க நேர்ந்தது. மருமகனின் புரிதல். மருமகன் தன் தம்பியிடம் பேசினார். அவர்களது நெருக்கம் குறித்து விளக்கினார். தம்பியும் நெருக்கம் என்பது மரியாதையுடனும் உணர்ச்சியுடனும் தான் என்பதை தெளிவுபடுத்தினார். குடும்ப சங்கமம். மாமியாரும் தம்பியும் மற்ற குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு சிறிய ஒன்று கூடல் ஏற்பாடு செய்தனர். அங்கு எல்லோரும் ஒன்றிணைந்து பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். புதிய உறவுகளுக்கான மதிப்பும் உறுதி செய்யப்பட்டது. ஒரு புதிய தொடக்கம். மாமியார் தம்பியிடம் தனக்கு மருமகனாக மட்டுமல்ல, ஒரு மகனாகவே போன்று அவன் இருப்பது ஒரு உற்சாகமாக இருப்பதாக கூறினார்.
இருவரும் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நேர்மையுடன் எதிர்கொள்ள முடிவெடுத்தனர். ஒருநாள் மாமியாரும் தம்பியும் வேலையை முடித்த பின் பசுமை தோட்டத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் தம்பி தனது உணர்வுகளை நேர்மையாக பகிர்ந்தார். அம்மா, நீங்க என் அண்ணனின் மனைவியின் அம்மாதான். ஆனா உங்கள் பாசம் என் உண்மையான அம்மாவைப் போலதான் இருக்கு. மாமியாரின் கண்களில் கண்ணீர் வந்தது. நீ என் பிள்ளை மாதிரிதான். என் உயிரிலிருந்த குறை நீ வந்த பிறகு நிறைவேறியது என்று அவர் பதிலளித்தார். இந்த உரையாடல் இருவரின் உறவை உரிமையுடனும் மரியாதையுடனும் பசுமையாக வளரச் செய்தது. நிலைக்கும் நம்பிக்கை மாமியார் தம்பியின் நேர்மை, மரியாதை மற்றும் குடும்பத்துக்கு காட்டும் அக்கறையை மனதளவில் நம்பத் துவங்கினார். அவனது ஒவ்வொரு உதவியும் அக்கறையும் ஒரு புது பந்தமாக மாறியது. இது ஒரு தாய் மகன் உறவாகும் மாற்றத்தை சிம்பாலிக்கலி காட்டியது. பழக்க வழக்கங்கள் தம்பி மாமியாரிடம் சமையல் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். இருவரும் சமையல் அறையில் நேரத்தை கழிக்க ஆரம்பித்தனர். இது நெருக்கத்தையே அல்லாமல் பழக்க வழக்கங்களையும் பரிமாறிக்கொள்வதற்கான மேடையாக மாறியது. சந்தோஷம் பகிர்வோம். மாமியார் தனது பிறந்த நாளில் தம்பியுடன் வெளியே சென்று ஒரு சிறிய விருந்து கொண்டாடினார். அந்த நிமிடங்கள் அவர்களுக்குள் ஏற்பட்ட உறவை வெளிக்கொணர்ந்தது. அது அன்பும் மரியாதையும் கலந்த உறவாக இருந்தது. பிறரின் பார்வைகள் நொந்தாலும் அவர்கள் உள்ளத்தின் அமைதி சிறந்தது. ஒருநாள் ஒரு பக்கத்து வீட்டு ஆண்டி மாமியாரிடம் நேரில் வந்து பேசினார். நீங்க அந்த தம்பியுடன் ரொம்ப நேரம் செலவழிக்கிறீங்க. என்னவோ ஒரு விதமான பேச்சு தெரிகிறது. இந்த வார்த்தைகள் மாமியாரை மிகவும் வாட்டின. அந்த மாலையே மாமியார் தம்பியிடம் சொல்லினார். நமக்கு உள்ள உண்மை பாசம் தெரியாதவர்கள் தவறாக புரிந்து கொள்றாங்க. நம்ம உறவை வெளிக்காட்டாம இருந்துதான் நல்லது. தம்பி நிதானமாக பதிலளித்தார். அம்மா, உண்மை உறவை உலகம் புரியாம இருக்கலாம். ஆனா நம்ம மனசு தூய்மையா இருந்தா பயப்பட வேண்டியதில்லை. இந்த சம்பவத்துக்குப் பிறகு இருவரும் தங்கள் உறவை இன்னும் பரப்பாக இல்லாமல் எல்லைகளோடு பராமரிக்க முடிவெடுத்தனர். தம்பி மாமியாருக்கு தாயாக மதிப்பு கொடுத்தார். மாமியாரும் தம்பியிடம் மகனாகவே நடந்து கொண்டார். அவர்கள் உறவு இன்று ஒரு அமைதியான பாசத்துடன் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக மாறியது. முடிவில் மாமியார் கூறினார், நம்ம வாழ்க்கையில் எல்லா உறவும் ஒரு வகையான பரிசு. நாம அதை எப்படி மதிக்கிறோமோ அதுவே முக்கியம்.